அவ்வளோ கவனமாக என்னடா பார்க்குறான் டிட்டி அப்படின்னு அப்படியே நீங்களும் திரும்பி பாருங்கள்.
பார்த்து.
எங்கள் வீட்டில் வருஷத்துக்கு ஒரு தடவை தேங்காயும் எள்ளும் ரெண்டையும் காய வச்சு ஆட்டி எண்ணெய் எடுத்து வச்சுப்போம். வருஷம் ஃபுல்லாக அந்த எண்ணெயை தான் யூஸ் பண்ணுவோம். வெளியில் கடையிலலாம் வாங்க மாட்டோம். ஸோ இங்கே அண்ணன் தேங்காய் உடைக்கிறாரு, தம்பி அந்த தேங்காயெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய வைக்கிறாரு. இதைத்தான் டிட்டி வந்து அவ்வளவு உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்கான். இவனுங்க எங்கே உட்காந்துருந்தாலும் அந்த இடத்துல டிட்டி இருப்பாங்க.
இன்றைக்கி நான் இவ்வளோ தேங்காய் உடச்சி நாங்கள் என்ன ஆட்ட போகிறோம், மொத்தம் எவ்வளோ தேங்காய் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க.
இத்தனை தேங்காய்களுக்கும் எத்தனை லிட்டர் தேங்காய் எண்ணெய் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஸ்ரீ அவனோட மழலை குரலில் உளறிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. ஏப்ரல் மே லீவு விட்டாலே இந்த வாழ்வியலை வந்து அவங்களும் அனுபவிக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் செய்கிற வேலைகள் எல்லாத்தையுமே என் பசங்களையும் செய்ய வைப்பேன். அதில் ஸ்ரீ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வான். சிபுவும் அதே போல் தான், என் பெரிய பையனும் சேம் தான். ரெண்டு பேருமே எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னா அழுக்காமல் வந்து பண்ணுவானுங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, டிட்டி அங்கே இருந்தால் இப்போ பாருங்கள் இங்கே வந்துட்டான். ஏன்னா அவங்க அண்ணன் இருக்கான், அதனால் அவங்க அண்ணன் இருக்கிற இடத்துல தான் டிட்டி இருப்பான். டிட்டி நம்மளை மாதிரிங்க, நம்ம கூடவே தெரியுவான். கட்டை அப்படி கிடையாது, அவன் தனியாக படுத்திருப்பான்.
என்ன பார்க்குறீங்க? மொத்தம் 150 தேங்காயில்
எத்தனை லிட்டர் எண்ணெய் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ 7 நாள் வரைக்கும் இந்த தேங்காயை காய வச்சு அதுக்கப்புறம் கொண்டு போய் அரைச்சி எடுத்தால் நமக்கு தேங்காய் எண்ணெய் கிடச்சிருச்சு.
வந்து எல்லாம்
அதே போல் எள்ளு காய வச்சு அதை நான் காய வச்சதை உங்களுக்கு வீடியோவில் காட்டலை, அதை நம்ம தனியாக எடுத்து ஆட்டினோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இவ்வளவு தாங்க.
எள்ளு வந்து வெள்ளெண்ணெய் ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட 150 தேங்காய்ங்க. 150 தேங்காய்க்கு இவ்வளோ தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டும் கிடச்சிருச்சு. ஸோ இது இந்த வருஷத்துக்கான எண்ணெய், இது போதுமான அளவு. இது நம்மள்கிட்ட வசதி இருக்குது, அதனால் வீட்டிலேயே நம்ம வந்து எல்லாத்தையும் சேகரித்து காய வச்சு அரைச்சி எடுத்து நம்ம பயன்படுத்துகிறோம். வசதி இல்லாமல் நிறையா பேர் வந்து கடையில் வாங்கி அவங்க அந்த சாப்பாட்டுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த விவசாயிங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா எல்லோரும் நல்லா இருக்கலாங்க. விவசாயிங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் விவசாயம் நல்லா வளரும். விவசாயம் வளர்ந்ததுன்னா நம்ம சந்ததியும் வளரும்.